அதிமுக தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் அணியில இடம் பெறுவாங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறீங்க.
இது ஒருத்தர் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்க.
எந்த அடிப்படையில?
ஆனால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோதான் தாங்குவாங்க. ஆனால் ஒரு சில அதிகாரங்களுக்காக ஒரு சில சமரசங்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே ஒழிய, அதுக்காக இவங்க செய்கிற பாவங்களுக்கெல்லாம் பழிகளுக்கெல்லாம் அவங்க வந்து பலிகடா ஆகிட்டே இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. அவங்க ஒரு தற்காப்புக்காக சில அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டியிருந்தது. அப்படிதான் அந்த கூட்டணியில் அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. இன்னைக்கு அதையெல்லாம் விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர் பேசும்போது கூட அதிமுக அமைப்பு ரீதியான வலுவான கட்சி, காங்கிரஸ் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து ரீகன்சிடர் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு.
இவங்க இன்னைக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் பேசுறாருன்னா அவர் யதார்த்த நிலையை புரிஞ்சிட்டு இருக்காரு.
திரு வைகை செல்வன் அவர்கள் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ் தேசியவாதி தான், நாம் தமிழர் கட்சி இப்ப எட்டுல இருந்து ஒன்பது சதவீதம் வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் வந்துட்டாங்க, எங்களோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அது சாத்தியம்?
அதை வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் அந்த முடிவு எடுப்பார். அதை அதுக்கு தேர்தல் நேரத்தில் அந்த முடிவு எடுக்கப்படும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக எங்களுடைய எதிரி. எங்க கட்சியை அழிச்சிட்டு தன்னை வளர்த்துக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி பண்ணிச்சு. அதனால அவங்களுடைய சதி திட்டம் எங்களுக்கு புரிஞ்சதுனால அதுல இருந்து வெளியே வந்துட்டோம். இனி பாரதிய ஜனதா கட்சியோட எங்களுக்கு இந்த தேர்தலில் எந்த உறவும் இல்லைன்றதை முடிவெடுத்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவிச்சிட்டாரு. இன்னைக்கு வந்து திமுகவினுடைய நிலை என்னன்னா, கூட்டணி இல்லாமல் திமுக போட்டியிடவே முடியாது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கூட்டணி இல்லைன்னாலும் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர், அவர் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை அதிகமா ஒரு தோற்றத்தை காண்பிப்பது போல தெரியுது சார்.
இது திமுக திட்டமிட்டு உருவாக்கி வச்சிருக்க ஒரு பிம்பம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் தேவைக்காக, தமிழ்நாட்டுக்காக உழைப்பவர்கள் திராவிடத்துக்கு எதிரிகள் சொல்லி ஒரு போலியான தோற்றத்தை திமுக கட்டமைச்சிட்டு வருது.
சசிகலா அவர்கள் பேசும் பொழுது அதிமுகவை இப்போ ஒரு சாதி கட்சியா மாத்தி வச்சுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குது?
இவங்களுக்கு அதிகாரம் இருக்க சொல்ல ஒன்றும் செய்யலை. இப்போ வந்து இவங்க ஜாதியை சொல்லி இவங்களுடைய பின்னடைவிலிருந்து தன்னை தற்காத்து கொள்றதுக்காக ஜாதிய கவசத்தை பயன்படுத்துறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர, பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டு சேர்வதற்கு எந்த தயக்கமும் பிரச்சனையும் இல்லை.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு avadi kumar அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு செல்லலாம். சார் வணக்கம். சார், இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்காக இருக்கட்டும் அல்லது வேங்கை வயல் விவகாரமாக இருக்கட்டும், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் அதிமுக தொடர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் எங்கள் அணியில இடம் பெறுவாங்க அப்படின்னு நம்பிக்கை தெரிவிக்கிறீங்க.
இது இல்லை இல்லை எங்கள் அணியில் வருவாங்கன்றதை நாங்கள் சொ வந்து சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அவர்களால் இருக்க முடியாது.
எந்த அடிப்படையில்?
ஒருத்தர் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்னு சொல்லுவாங்க. ஆனால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோதான் தாங்குவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் அவங்க பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்கு ஒரு அவங்களுக்கு களம் தேவைப்பட்டது. அந்த களத்துக்கு ஐஎன்டிஐஏ கூட்டணிக்காக அவங்க வந்து இருக்க வேண்டிய எல்லா கட்சிக்கும், அது கம்யூனிஸ்டாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும், அவங்க பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு, அதிமுக வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்க சொல்ல அவங்களுக்கு மாற்றிடம் இல்லை.
ம்ஹும்.
அவங்க அதுக்காக வந்து அங்கிருந்து வெளியே வந்துட்டு தனித்து போட்டியிடுகின்ற அளவுக்கு அவங்க ஒரு பலமான நிலையில இல்லை.
ம்ஹும்.
அது தமிழ்நாட்டில் எப்பவுமே நேரடி போட்டி தான் வந்து அரசியலில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்து அவங்க கடந்த கால அரசியல் பார்க்க சொல்ல அவங்க ஒரு தற்ப தற்காப்புக்காக சிலர் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வேண்டியிருந்தது. அப்படிதான் அந்த கூட்டணியில் அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. அப்போ கூட அவங்க கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தி தனி சின்னத்தில் தான் போட்டியிட்டாங்க. இவங்க சொன்னது போல திமுக சின்னத்தில் போட்டியிடாத
பொது தொகுதி கூட கொடுக்கல.
என்ன அது பொது தொகுதி கொடுக்கலன்ற இருந்தாலும் ரெண்டு இடத்துலையும் தனிச்சின்னத்தில் போட்டிட்டு அவங்க கட்சி வந்து மாநில அங்கீகாரம் பெறுற அளவுக்கு அவங்க ரெண்டு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதனால எந்த கட்சியுமே அவங்களுக்குன்னு ஒரு இருக்கிற கொள்கைகள், அவங்களுக்கு இருக்கின்ற லட்சியங்களை நோக்கி தான் அது பயணப்படும். ஆனால் ஒரு சில அதிகாரங்களுக்காக ஒரு சில சமரசங்கள் அவங்க செஞ்சிட்டு இருக்காங்களே ஒழிய, அதுக்காக இவங்க செய்கிற பாவங்களுக்கெல்லாம் பழிகளுக்கெல்லாம் அவங்க வந்து பலிகடா ஆகிட்டே இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வர சொல்ல அவங்க தன்னை வெளிப்படுத்த வேண்டிய தேவை வருது. நீங்கள் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அவங்க வேணா திருப்தி அடையலாம் இந்த கூட்டணி ஆட்சியால், திமுக ஆட்சியால்.
ம்ஹும்.
ஆனால் இருக்கிற தொண்டர்கள் அங்கங்கே அடிபடுறான், உதப்படுறான், குடியேற்ற முடியாமல் விரட்டி அடிக்கப்படுறான். ஒரு நகராட்சியில் ஒரு துணைத் தலைவராக இருந்தால் கூட அவங்கள வந்து கீழே உட்காருன்னு சொல்கிறாங்க, மேடையில் உட்கார வைக்க மாட்டேன்றாங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது இன்னைக்கு. அதையெல்லாம் விடுதலை சிறுத்தைகளோ காங்கிரஸ் கட்சியும் கம் மற்றவங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழுவில் கூட கண்டன தீர்மானம் சென்னைக்குள்ளே வந்து பெண்களை வந்து போராட்டம் நடத்த விடாமல் ஆசிரியர்கள்லாம் கைது செய்கிறது கொடுமையானது, இதையெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா.
அதுபோல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட அந்த இதுக்கு கண்டித்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க.
ம்ஹும்.
அதனால் ஒவ்வொரு நிலையிலும் அவங்க வந்து இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் தொழிலாளர் எடுத்துங்க, இன்னைக்கு அவங்க வந்து எல்லா உரிமைகளும் பறிக்கப்பட்டு அவங்களுடைய எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு அவுட் சோர்சஸை வச்சு பஸ்ஸை ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
இது எல்லாமே வந்து எல்லா கட்சிக்கும் தெரியுது.
இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர் பேசும்போது கூட, அதிமுக அமைப்பு ரீதியான வலுவான கட்சி, காங்கிரஸ் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து ரீகன்சிடர் பண்ணணும், இந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்காரு.
இவங்க
அதுக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருந்து ஈவி கே இளங்கோவன் போன்றவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. திமுக தான் நமக்கு தேவைங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை நம்ம தனிச்சு போட்டியிட வேண்டிய இதெல்லாம் யோசிக்கணுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அதுதாங்க, இப்போ தேர்தல் வர சொல்ல தான் அந்த கட்சி தன்னுடைய பலத்தை காட்ட முயற்சி பண்ணும். அது வரைக்கும் இவங்க வந்து கூட்டணி தொடரணும் தான் நினைப்பாங்க. ரெண்டாவது, திமுக எந்த நிலையிலையும் காங்கிரஸ் கட்சியை வந்து நீங்கள் கருணாநிதி இருக்க சொல்லி தொண்ணூற்றி ஒரு பேரை வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய அறுபத்தோரு பேர் பலத்தில் ஆட்சி நடத்துகிறாங்க அஞ்சு வருஷம். அப்பவே ஆட்சி அவங்க பங்கு கேட்டாங்க, கொடுக்கல. அதனால் திமுக இன்னைக்கு வந்து கார்த்தி சிதம்பரம் பேசுகிறாருன்னா அவர் யதார்த்த நிலையை புரிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அதாவது அரசியல் தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த திமுக கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அவங்க ஐஎன்டிஏ கூட்டணின்னு சொன்னதுனால தான். அவங்க திமுக காக ஓட்டு போடலை, அவங்க வந்து இந்தியாவை காப்பாற்றுவோம், நரேந்திர மோடியை வீழ்த்துவோம்னு சொன்னதுனால தான் அந்த அவங்க வெற்றி பெற முடிஞ்சது.
ம்ஹ்ம்.
அது வந்து திமுகவுக்கும் தெரியும், அவங்களுடைய சொந்த பலத்தில் அவங்க வெற்றி பெறலை, கூட்டணி பலத்தில் வெற்றி பெற்றாங்க. அதுவும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்புல வெற்றி பெற்றிருக்கின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் அது இது எல்லாமே இந்த பிரச்சாரங்கள் நிறைய நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க கையாண்ட அந்த யுக்தி, மக்களை ஏமாத்துறதுக்கு அவங்க வச்ச கோஷம், இது எல்லாம் நாடாளுமன்றத்துக்கு பொருந்தும். ஆனால் சட்டமன்றத்தில் வந்து என்ன சொல்லுவீங்க? சட்டமன்றத்தில் நரேந்திர மோடியை சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா?
ம்ஹ்ம்.
அப்போ இவங்க நாலரை நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியும் மக்கள் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்களுடைய இந்த மூணே கால் மூன்றரை ஆண்டுகள் ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இவங்க இந்த மூணு வருஷத்துல மூணு முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி வச்சிருக்காங்க. அதுவும் அப்நார்மலாக உயர்த்திருக்காங்க. இன்னும் ஆண்டுக்கு ஆண்டுதோறும் உயர்த்துவோன்னு வேற சொல்கிறாங்க. நூற்றி இருபது ரூபா கட்டிக்கிட்டு இருந்த ஒரு சாதாரண குடியான ஒரு வீட்டில் இன்னைக்கு நானூற்றம்பது ரூபா கரண்ட் பில் வருது. சரி, கரண்ட்டு பில்லு தான் நானூற்றி ஐம்பது ரூபா கட்டுறோமே, கரண்ட்டாவது தொடர்ந்து வருதான்னா ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி கரண்ட்டு போகுது எல்லாருக்கும் தெரியும்.
ம்ஹ்ம்.
தமிழ்நாடு முழுக்க வந்து மின் தட்டு மின்வெட்டு இல்லாத நாளே இல்லை.
இல்ல, அதுக்கு அதிமுக
இதையும் ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அதிமுக ஆட்சியில் மின்வெட்டு இல்லை, ஒரு பைசா மின்சார கட்டணத்தை உயர்த்தலை. மத்திய அரசு அன்னைக்கும் சொல்லிச்சு, மின்சார கட்டணத்தை உயர்த்தினாதான் இந்த உதய் மின் திட்டத்தை செயல்படுத்தணும், அந்த மின்சார வாரியங்கள் நிறுவனங்கள் அப்போ தான் வந்து லாபகரமாக இயங்கும்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ கூட வந்து மின்சார கட்டணத்தை நாங்கள் உயர்த்த மாட்டோம், மத்திய அரசுக்கு கட்ட வேண்டிய அந்த மின் நிறுவனங்களுடைய அந்த க இழப்பை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கும், மக்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை நாங்கள் தாங்கிக்கிறோம், அரசாங்கம் தாங்கிக்கிறோம், மக்களுக்கு அந்த சுமையை நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி அதிமுக நின்னுது. ஆனால் இன்னைக்கு இவ்வளோ தூரம் இவங்க வந்து கடன் இருக்குது கடன் இருக்குதுன்னு ஏற்றுறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் ஏற்றுறாங்களே, கடனை குறைச்சாங்களா?
ம்ஹ்ம்.
கடன் குறைஞ்சதா? மூணு முறை மின்வெட்டு மின்சார கட்டணம் உயர்த்தினதுக்கு பிறகு கடன் அதே நிலையில தான் தொடருது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்போது ஒரு செயலிழந்த ஆட்சி, நிர்வாக திறனற்ற ஆட்சி, பொறுப்பற்ற ஆட்சி, மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி, மக்களுக்கு நல்லது நல்லது செய்யாத ஆட்சி, செய்ய முடியாத ஆட்சின்னு தெரியுது இல்லை.
ம்ஹ்ம்.
அதனால இவங்க எதை சொல்லிக்கிட்டு வாக்கு கேட்பாங்க? ஒவ்வொரு நிலையிலும் மாவட்டந்தோறும் மருத்துவ கல்லூரி அமைக்கணும்னு சொல்லி கொள்கை முடிவாக எடுத்து அதிமுகவும் செஞ்சது, திமுகவும் தேர்தல் அறிக்கையில் சொல்லிச்சு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி ஒரே ஆண்டில் கொண்டு வந்தாங்க. இவங்க மூன்றரை வருஷத்துல எத்தனை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க? அதிமுக பத்து வருஷத்துல பதினேழு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவக் கல்லூரி உருவாக்கணும். இவங்க மூன்றரை வருஷத்துல எத்தனை மருத்துவக் கல்லூரி உருவாக்குனாங்க? இதுக்கு முன்னே அவங்க எத்தனை உருவாங்கி? சும்மா இவங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதை விட ஒரு வெக்கக்கேடு, முதலமைச்சர் அன்னைக்கு பட்ஜெட்டுக்கு முன்னால் ஒரு அறிக்கை விடுறாரு.
ம்ஹ்ம்.
என்ன விடுறாரு? இந்த பட்ஜெட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மூணு ஆண்டுகளாக நிதி தரல, இந்த இந்த பட்ஜெட்டில் நிதி தரணும்னு.
ம்ஹ்ம்.
இப்போ பட்ஜெட்டு நாளைக்கு படிக்க போகிறாங்க, இன்னைக்கு முதலமைச்சர் நிதி தரலன்றதை கேட்குறாரு. இவங்க நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் போய் முன்கூட்டியே அங்கே கோரிக்கை வச்சிருக்கோம், அல்லது முதலமைச்சர் டெல்லிக்கு போய் பிரதமரையோ இல்லை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரையோ இல்லை பார்த்துருக்கணும், இல்லை அதிகாரிகளை விட்டாவது பேசி மெட்ரோ திட்டத்துக்கு இந்த இது நிதி கொடுங்கன்னு கேட்டிருக்கணும்.
ம். ம்.
எதையுமே செய்யாமல் ஒரு அரை ஸ்டண்ட் அடிக்கிறாரு. நாளைக்கு பட்ஜெட் அவங்க படிக்க போகிறாங்க, அது ஏற்கனவே தயாராகிட்டு இருக்கோம். அந்த பட்ஜெட்டில் இவர் தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கலை, மெட்ரோ திட்டத்துக்கு மூன்று ஆண்டுகளாக நிதி தரலன்னு சொல்கிறாரு. நான் இதுதான் இவங்களுடைய செயலிழந்த தன்மை. அது ஒரே அந்த சொன்னதுலேயே நீங்கள் ஒரு பொருளை நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போது இந்த மூணு வருஷமாக தமிழ்நாட்டில் சென்னையில் நடக்கிற அத்தனை மெட்ரோ ரயில் திட்டத்துக்குரிய நிதியை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது வாங்கி வச்ச நிதி தானே நீ ஸ்டிக்கர் ஓட்டிகிட்டு இருக்க.
ம்ஹ்ம்.
நீ தான் ஒரு பைசா வாங்கலையே மூணு வருஷத்துல, அதான் வெளிப்படையாக சொல்றாருல்ல.
ம்ஹ்ம்.
அப்போ இவங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டு மேல அக்கறை வச்சிருக்காங்க. ஒரு திட்டங்கள் வந்து இப்போ எல்லாமே அதிமுக ஆட்சியில் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்தபோது கொண்டு வந்த திட்டங்களை இன்னும் அதை வச்சுக்கிட்டு ஷோ காட்டிக்கிட்டு இவங்க நாலு தோறும் திறந்துக்கிட்டு அதுக்கு பத்து பத்திரிகையில் பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுத்துக்கிட்டு திராவிட மாடல் ஆட்சி சாதனை செஞ்சிட்டோம், தமிழ் தமிழ்நாடு உலகத்திலே சிறந்த ஆட்சி நடத்துதுன்னு சொல்லி தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக்கிற ஒரு கேவலமான வேலையை செய்கிறாங்களே தவிர, இவங்க அதுக்கு ஆக்கப்பூர்வமாக என்ன திட்டத்தை வடிவமைச்சாங்களா, அல்ல இந்த வடிவமைச்ச திட்டத்துக்கு தேவையான நிதியை வாங்கிட்டு வந்தாங்களா, எதையுமே செய்யாமல் இவங்க வந்து நாங்கள் செஞ்சிட்டோம்னு சொல்லி திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க.
ம். இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது எங்கள் கூட்டணி வலுவா இருக்கு, இதே அணியோடு தான் சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேசுகிற பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெகா கூட்டணி அமைப்போம், பாராளுமன்ற தேர்தல் வேறு சட்டமன்ற தேர்தல் வேறு அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு வைகை செல்வன் அவர்கள் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ் தேசியவாதி தான், நாம் தமிழர் கட்சி இப்போ எட்டுல இருந்து ஒன்பது சதவீதம் வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாங்க, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவும் வந்துட்டாங்க, எங்களோட நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அது சாத்தியம் சார்?
இல்லை, வைகை செல்வனுக்கு அந்த அதிகாரம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நாம் தமிழ் இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இல்லை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு கேள்வி கேட்கும்போது அப்படி பதில் சொல்றாரு.
அதை வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான் அந்த முடிவு எடுப்பார். அதை அதுக்கு தேர்தல் நேரத்தில் அந்த முடிவு எடுக்கப்படும். ஆனால் என்ன
இல்லை சீமான் அவர்கள் கூட நாடாளுமன்ற தேர்தலில் என்கிட்ட கேட்டாங்க, நிர்வாகிகள் அணுகுனாங்கன்னு சொல்லி சொல்றாரு.
அதுதான் அது அவருடைய கருத்தில் நாங்கள் எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னா நான் கட்சியினுடைய கருத்தை மட்டும்தான் பேச பேசிக்கிட்டு இருப்போம். ரெண்டாவது, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர, பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேற எந்த கட்சியோடும் நாங்கள் கூட்டு சேர்வதற்கு எந்த தயக்கமும் பிரச்சனையும் இல்லை. எல் எந்த கட்சி வேணா இருக்கட்டும்.
ம்.
அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக எங்களுடைய எதிரி. திமுக வீழ்த்துவதற்கு தான் அதிமுக உருவாக்கணும். அதில் வந்து எந்த சமரசத்தை எந்த காலத்துலையும் எடுத்துக்க மாட்டோம்.
ம்.
அதுபோல் எங்கள் கட்சியை அழிச்சிட்டு தன்னை வளர்த்துக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சி பண்ணிச்சு. அதனால் அவங்களுடைய சதி திட்டம் எங்களுக்கு புரிஞ்சதுனால அதிலிருந்து வெளியே வந்துட்டோம். இனி பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு இந்த தேர்தலில் எந்த உறவும் இல்லைன்றதை முடிவெடுத்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அறிவிச்சிட்டாரு.
ம்.
அதனால் அது இல்லை. மற்றதெல்லாம் வரலாம் போகலாம். அது வந்து அதுக்காக இருக்குன்னு சொல்ல மாட்டேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
அது தேர்தல் நேரத்தில் தேவைப்படுகின்ற பொழுது எடுக்கின்ற முடிவு. எங்களுடைய அரசியல் எதிரிகள் எந்த வகையான ஆயுதத்தை பயன்படுத்துகிறார்களோ அதற்கு இணையான ஆயுதத்தை நாங்களும் பயன்படுத்துவோம். அதுதான் அரசியல், அதுதான் தேர்தல். அதனால தேர்தல் காலத்தில் யாரோட கூட்டணி என்பது இன்னைக்கு ஸ்டாலின் சொல்றாரு இதே கூட்டணியோடு சந்திப்போன்றதை ஸ்டாலின் மட்டும் முடிவு எடுக்க முடியாது. அது காங்கிரஸும் முடிவு எடுக்கணும், கம்யூனிஸ்டும் முடிவு எடுக்கணும், விடுதலை சிறுத்தைகளை முடிவு எடுக்கணும், அந்த கட்சியில் இருக்க எல்லாரும் முடிவு எடுக்கணும்.
ம்.
அதை அதை எல்லாரும் முடிவெடுத்தாலும் அவங்களுக்கு போதுமான இடம் இவங்க கொடுக்கணும், அதுக்கு இடம் இருக்கணும். அதெல்லாம் வந்து நிறைய தேர்தல் காலத்தில் உங்களுக்கு தெரியாததில்ல.
ம். ம்.
தேர்தல் நேரத்தில் வைகோ கூட கடைசி வரைக்கும் இருந்தார், எங்கள் கூட இருந்தார். அடுத்த நாள் திடீர்னு வெளியே வந்தார்.
ஆமா.
அது போல் திமுக கூட இருந்தார், வெளியே வந்தார். இப்போவே துரை வைகோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எல்லாருக்கும் தெரியும். மதிமுக இப்போ நடத்தின அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட அவங்க கலந்துக்கலை. இதெல்லாம் அவங்க வந்து கூட்டணிக்குள்ள உள்ள பிரச்சனை, அதை பற்றி நான் விவாதிக்க விரும்பலை. ஆனால் இந்த கூட்டணி உறுதின்னு அவங்க சொல்றதுக்கு அவங்க அவங்கள வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திமுகவினுடைய நிலை என்னன்னா, கூட்டணி இல்லாமல் திமுக போட்டியிடவே முடியாது.
ம்ஹ்ம்.
அவங்க கூட்டணி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அரசியல் எதிர்காலம்.
ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கூட்டணி இல்லைன்னாலும் நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம்.
ம்.
எங்கள் த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தொகுதியிலும் போட்டியிடுகின்ற வலிமை அதிமுக உண்டு. அதை கடந்த காலங்களில் நான் செஞ்சு காட்டியிருக்கோம்.
இல்ல, இப்ப சமீப காலமாகவே அ அதிமுகவினர் ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழர், அவர் ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிற ஒரு அடையாளத்த அதிகமா அ ஒரு தோற்றத்த காண்பிப்பது போல தெரியுது சார்.
இல்லை இல்லை, அதாவது இது திமுக திட்டமிட்டு உருவாக்கி வச்சிருக்க ஒரு பிம்பம். தமிழ்நாட்டின் உரிமைக்காக, தமிழ்நாட்டின் தேவைக்காக, தமிழ்நாட்டுக்காக உழைப்பவர்கள் திராவிடத்துக்கு எதிரிகள்னு சொல்லி ஒரு போலியான தோற்றத்தை திமுக கட்டமைச்சிட்டு வருது. அது உண்மை இல்லை. தி அண்ணா திமுகவை விட தமிழ்நாட்டுக்காக உழைச்சவங்க, தமிழ்நாடு பற்று உள்ளவங்க, தமிழ்நாட்டுக்காக இன்று வரை பணியாற்றுகின்ற அரசியல் தலைவர்கள் வேற யாரும் இல்லை.
ம்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் மட்டும் இல்லை, புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தாலும், புரட்சி தமிழர் புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும், ஏன் அதுக்கு முன்னால் அண்ணாவே தமிழ்நாட்டுக்காக உழைச்சவர் தான். நான் நேரம் அதிகம் எடுத்துக்கோ, இருந்தாலும் நான் சொல்கிறேன், அண்ணா தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா வந்து தந்தை பெரியார்கிட்ட திராவிட கழகத்தை வந்து பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கினார். அப்போது திராவிட நாடு திராவிடருக்கு என்ற கோரிக்கையை வந்து அப்போவே விட்டுட்டு தான் அவர் அரசியலில் வந்தார். அரசியலில் வந்ததுக்கு பிறகு கூட நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு நாளை வந்து ஸ்டாலின் அறிவித்து கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு நவம்பர் ஒன்றை வந்து பிறந்த நாளை விட்டுட்டு பேர் வச்ச நாளை கொண்டாடுறேன்னு சொல்லி அறிக்கை விட்டுட்டு இருக்காரு. அந்த பேரை வச்சது பேரறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணா அன்னைக்கு வந்து திராவிட நாடுன்னு வைக்கலையே, தமிழ்நாடுன்னு தானே வச்சாரு. அவர் அண்ணா வந்து மொத சென்னை மாகாணத்தை அல்லது சென்னை ராஜ்யத்தை வந்து தமிழ்நாடுன்னு பேர் வச்சது முன்மொழிஞ்சது.
ம்ஹ்ம்.
அந்த நாளை கொண்டாடுறது திமுக கொண்டாடுது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அந்த திமுக கொண்டாடுற அந்த நாளை முன்மொழிஞ்ச அண்ணா அன்னைக்கு திராவிட நாடுன்னு வைக்கல ஐயா.
ம்ஹ்ம். இப்ப நீங்க பேசுற இந்த மாற்றத்த தான் சமூக அரசியல் விமர்சகர்கள் கூட அதிமுக ஒரு தமிழ் தேசிய கட்சியா மாறிக்கிட்டு வருது அப்படிங்கிறாங்க.
மாறிட்டு இல்லைங்க, எங்களுடைய பிறப்பே அண்ணா திமுக, அதுதான் நான் சொல்ல வரேன். அதனால தமிழ்நாடுன்னு அண்ணா பேர் வச்சாரு. திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் வச்சார்னா, அப்போ வந்து மூணு மாநிலம் ஒன்றா சேர்ந்து இருந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ திராவிடன்ற பேர் அங்கே சொல்லாடல் தேவைப்பட்டது. அந்த மூன்று மாநிலங்களை சேர்ந்து சென்னை மாகாணம் இருந்தப்போ ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் ஒரு பகுதி எல்லாம் சேர்ந்து தானே சென்னை மாகாணமாக இருந்தது.
ம்ஹ்ம். ம்.
அப்போ திராவிட நாடுன்னு சொன்னோம். அதுக்கு பிறகு அண்ணா இந்த மூன்று மாநிலம் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மூன்று மாநிலங்கள் பிரிஞ்சதுக்கு பிறகு, மொழிவாரி மாநிலங்கள் அமைஞ்சதுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை மாகாணமாக இருந்த பெயரை மாத்தணுன்ற கோரிக்கை வர சொல்ல அண்ணா வந்து திராவிட நாடுன்னு வைக்கலையே, தமிழ்நாடுன்னு தானே வச்சாரு.
மொழிவாரி.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை ஆரம்பித்த உடனே என்ன சொன்னாரு? எங்க அண்ணாவினுடைய கொள்கையை பின்பற்றுவதற்கு திமுக தயாரா இல்லை. கருணாநிதி அண்ணாவினுடைய கொள்கையை அழிச்சிட்டு அவருடைய உருவப்படத்தை அழிச்சிட்டு அவர் பிறந்த நாளை கூட கொண்டாட முடியாத நிலையில திமுக இருக்கு. அதனால அண்ணாவினுடைய கொள்கையை காப்பாற்றுவதற்காக அண்ணாவினுடைய பெயரை அண்ணாவினுடைய உருவத்தை கொடியில வச்சு அண்ணா திமுக ஆரம்பிக்கிறேன்னு அண்ணா திமுக ஆரம்பிச்சாரு. அப்போ அண்ணாவினுடைய கொள்கை தமிழ்நாடுன்றதை அவர் வந்து பெயர் வச்சதுல நிரூபிச்சிட்டாரு. நாங்க அந்த கொள்கை அடிப்படையில் அண்ணா திராவிட அண்ணாவினுடைய கொள்கை அதுதான், அண்ணா இசம் அதுதான் எங்களுடைய கொள்கைன்னு சொன்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின இந்த கட்சி தமிழ்நாட்டுக்காக அண்ணா பேர் வச்ச தமிழ்நாட்டை நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு அதனுடைய உரிமைகளுக்காக போராடுகின்ற நிலை தான் இருக்கு.
ம்ஹும்.
இப்போ கூட என்ன சொன்னோம், இந்த நாடாளுமன்ற இல்லை, தேசிய கட்சி எதுவும் தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யாது, தமிழ்நாட்டினுடைய தேவைகள் அவங்க புரிஞ்சு செய்ய மாட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கின்ற நிலை வருகின்ற பொழுது இவங்க கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் அவங்கள ஆதரிக்க வேண்டிய நிலை வருது.
ம்ஹும்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எங்களுக்கு வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் தேசிய கட்சியோட கூட்டணி சேர மாட்டோம்னு சொன்னோம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ம்ஹும்.
எங்களுக்கு தமிழ்நாடு தான் இலக்கு. இன்னும் சொல்ல போனால் கர்நாடகாவில் வந்து அந்த மாநில கர்நாடக மாநில அதிமுக தேர்தலில் போட்டியிடணும்னு விரும்ப சொல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் முறையில் தேவையில்லை, நாம் அங்கே ஒரு சீட்டுக்காக நம்ம போட்டியிட்டோம்னா அதுக்காக சில அந்த மாநில சார்ந்த கருத்துக்களை நாங்கள் சமரசத்துக்கு வரணும். அப்படி வர சொல்ல அது தமிழ்நாட்டுக்கு பாதிக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு வருகின்ற சூழ்நிலை வருன்றதுனால அந்த மாநிலத்தில் போட்டியிட வேணாம்னு சொல்லி முடிவெடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்ஹும்.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு தான் இலக்கு, தமிழ்நாட்டுக்காக தான் உழைப்போம். தமிழ் தமிழ் தமிழன் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக எந்த நிலையும் விட்டு கொடுக்க மாட்டோம்.
சார், நிறைய கருத்துக்கள் பேசியிருக்கோம். நிறைவு கருத்தா திருமதி வி கே சசிகலா அவர்களும் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்காங்க. ஓபிஎஸ் அவர்களும் கட்சியை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் சசிகலா அவர்கள் பேசும் பொழுது அதிமுகவை இப்போ ஒரு சாதி கட்சியாக மாற்றி வச்சுட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதுதாங்க, அவங்க எதை செஞ்சாங்களோ அதை சொல்றாங்க. இந்த அதிமுகவுக்கு புரட்சி தலைவி அம்மா காலத்திலேயே ஜாதி கட்சின்னு ஒரு அடையாளத்தை வந்து எங்கள் அரசியல் எதிரிகள் உருவாக்க சொல்ல என்ன காரணம் சொன்னாங்க? அப்போ சசிகலாவை தானே காரணமாக சொன்னாங்க. இவங்களுடைய வளர்ப்பு மகனாக ஆக்கினதுலேருந்து அந்த குடும்பம் வந்து மன்னார்குடி மாஃபியா கும்பல் வந்து போயஸ் தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு ஆதிக்கம் செலுத்துறதுலேருந்து இந்த கட்சியை க கபலீகரம் பண்ணி வச்சுக்கிட்டு இவங்க குடும்ப உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு செஞ்சாங்களே, அப்படின்னா அந்த ஜாதிக்கு நல்லது செஞ்சாங்களா? அவங்க ஜாதிக்கு நல்லது செஞ்சிருந்தா மன்னார்குடியில் அதிமுக ஜெயிச்சிருக்குமே. அண்ணா தி அதிமுக ம மன்னார்குடியில் ஏன் தொடர்ந்து தோற்று வந்தது? டிஆர்பி ராஜா போன்றவங்கெல்லாம் எப்படி ஜெயிச்சாங்க? இவங்க வந்து என்னவோ அந்த ஜாதிக்கு வந்து இந்த மாஃபியா கும்பல் வந்து அந்த ஜாதியை கவசமாக பயன்படுத்திக்கிட்டு இப்போ ஏமாத்திட்டு இருக்காங்களே ஒழிய இவங்களுக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்றதுக்கு முடியாமல் அதிமுக ஜாதி கட்சி ஆச்சுன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆரே மன்றாடியார் வம்சம் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர்னு அந்த காலத்திலேயே கோவி செழியன் வந்து விளக்கம் சொன்னார். அதுதான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால அவங்களே மன்றாடியார் வம்சம், கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அந்த அடையாளம் உண்டு. கொங்கு மண்டலம் அதிமுக தோற்றத்திலிருந்து கொங்கு மண்டலமும் மதுரை தென் மாவட்டங்களும் தான் அதிமுகவுக்கு வந்து பலமாக இருந்தது. இன்னைக்கு கொங்கு மண்டலத்தை அவங்க காப்பாற்றி வச்சிருக்காங்க. இவங்க தென் மாவட்டங்களை என்ன பண்ணி வச்சிருக்காங்க? இவங்க ஜாதியை இன்னைக்கு ஜாதியை பேசுறாங்களே, அந்த ஜாதிக்கு என்ன செஞ்சாங்க இவங்க? இவங்களுக்கு அதிகாரம் இருக்க சொல்ல ஒன்றும் செய்யலை. இப்போ வந்து இவங்க ஜாதியை சொல்லி இவங்களுடைய பின்னடைவிலிருந்து தன்னை க தற்காத்து கொள்றதுக்காக ஜாதிய கவசத்தை பயன்படுத்துகிறாங்க. சரி, ஜாதிய கவசமாக பயன்படுத்துகிறாங்களே, அந்த ஜாதியில் இருக்கிற அந்த சமுதாயத்தை சார்ந்த சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் மூணு பேரில் யார் தலைமை ஏற்றுப்பாங்க? மூணு பேரில் யார் தலைமை சொல்லுங்க? சசிகலா நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு திரியிறாங்க. பன்னீர்செல்வம் நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு. டிவி டி டிடிவி தினகரன் நான் தனியாக கட்சி நடத்துகிறேன், இந்த கட்சியை வச்சு குக்கரில் நின்று ரெட்டையில மீட் பண்ணுறாரு. இது எல்லாமே சும்மா அம்பக்கு ஏமாத்துறது, இந்த கட்சியினுடைய தொண்டர்களை வந்து பலகீனப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு இவங்க பெரிய அறிவாளி மாதிரி திமுகவினுடைய உளவுத்துறையை, ஸ்டாலினுடைய உளவுத்துறை கொடுக்குற அந்த அவங்க கொடுக்குற செய்தியை இவங்க வெளிப்படுத்தி வெளி வெளியிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலக உளவுத்துறையினுடைய பிளான் படி தான் இவங்க வந்து அதிமுக ஏதோ பெரிய பிளவு சந்திச்சுட்டு இருக்கு, பலகீனத்தில் இருக்கு, இந்த தொன்று தொண்டர்கள் மத்தியில் ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கான முயற்சியை தவிர இதில் எதுவுமே உண்மை இல்லை. இவங்களை நம்பி அந்த சமுதாயம் இல்லை, அந்த சமுதாயத்துக்கு இவங்க நல்லது செஞ்சவங்களும் இல்லை. இவங்களால வந்து எதையுமே அந்த இன்னைக்கு சசிகலா வந்து இவ்வளோ தூரம் போராடுறதுன்னா அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக. அவங்க அந்த மா மன்னார்குடி மாஃபியா கும்பல் இன்னைக்கு அதிகாரத்தை இழந்திருக்கு. அந்த கும்பல் அதிகாரம் பண்ணுன்றது தான். அந்த ஜாதிக்காக அவங்க வந்து எதையும் செய்யலை. ஜாதிக்காக செஞ்சிருந்தா மன்னார்குடியில் அதிமுக ஜெயிச்சிருக்கோம், திருவாரூர் மாவட்டங்களில் ஜெயிச்சிருக்கோம், தேனி மாவட்டத்தில் இவ்வளோ பேசுகிற பன்னீர்செல்வம் போன சட்டமன்ற தேர்தலில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மாவட்டத்தில் ஜெயிக்க வச்சார்? அவர் ஒருத்தருக்கு தப்பி தவறி கடைசி நிமிஷத்தில் ஜெயிச்சார ஒழிய அந்த
ம்.
ஜெயிக்க முடிஞ்சுதா? அதனால இப்போ கூட அவர் வந்து எங்கே நிற்கிறாரு? பன்னீர்செல்வம் வந்து ராமநாதபுரத்துக்கு ஏன் போனார்? தேனியில் நிற்க வேண்டியது தானே. அவர் பெரிய குளத்தில் தானே அவர் அரசியல் பண்ணி ஒரு நகராட்சி தலைவராக இருந்து பண்ணார்.
ம்.
அங்கே நிற்காம ஏன் அங்கே போனார்? தினகரன் ஏன் அங்கே வந்து நிற்கிறாரு? எல்லாமே அந்த முக்குளத்தோர்லேயே இவர் இருக்கிற சமுதாயம் இங்கே நிறைய இருக்கு, அவர் இருக்க சமுதாயங்க. அந்த ஜாதிக்குள்ளேயே இவங்க இனப்பாகுபாடு பார்க்குற ஒரு கூட்டம். இவங்க ஜாதியை வச்சு இன்னைக்கு அரசியல் நடத்திக்கிட்டு இன்னைக்கு அந்த ஜாதிய வாக்குகளை வாங்கி அந்த ஜாதிய தலைவர்களை வந்து தவறான வழி நடத்தி அவர்களுடைய பாதுகாவலர் போல இவங்க ஒரு தோற்றத்தை உருவாக்கி இன்னைக்கு வந்து நான் நிறைய ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்க அதிமுகவுக்காக என்ன செஞ்சாங்க? அதிமுக எப்பவுமே அந்த ஜாதிக்குள்ள அடையாளத்துக்குள்ள தன்னை
ம்.
பூத்திட்டதில்லை. எந்த ஜா எல்லா சமுதாயத்தை சார்ந்தவரும் ஜாதியை சார்ந்தவர்கள் அதிமுக தலைவராக இருக்கிறாங்க. ஆனால் யாருமே ஜாதி பாகுபாட்டோடு நடக்கிறது இல்லை. இவங்க இவங்களுக்கு பாதிப்பு வந்தவுடனே இந்த ஜாதியை பற்றி பேசுகிறாங்க. அதனால் இது எல்லாமே வந்து அர அவங்க வந்து இன்னைக்கு வேட்டி கட்ட முடியாத ரோட்டில் நிற்கிற பன்னீர்செல்வம் வேட்டி கட்டுறதுக்கான முயற்சியை தவிர இந்த ஜாதியை காப்பாற்றுறதுக்கோ அல்லது ஜ எந்த ஜாதிக்கும் அவர் நல்லது செஞ்சதில்லை, செய்ய மாட்டார். இன்னைக்கு அவருக்கு தேவைன்றதுனால அந்த ஜாதியை வந்து ஒரு கவசமாக பயன்படுத்தி தன்னை வளர்த்துக்கிறாரு.
ம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களுக்கு பொறுமையாக பதிலளித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.